அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, மனிதராய்ப் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானைவிட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள்வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பமிருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசுவே திருமுழுக்கு யோவானை மனிதரில் மிகச் சிறந்தவர் என்று பாராட்டுகிறார். ஆனால் விண்ணரசில் மிகச் சிறியவராயினும் அவர் யோவானை விட பெரியவர் என்கிறார். இது எவ்வளவு ஆழமான உண்மை! நாம் நம் சொந்த தகுதிகளால் அல்லமாறாக கடவுளின் அளவற்ற கிருபையினால் அவருடைய அரசில் ஒரு இடத்தை பெற அழைக்கப்படுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் பார்வையில் எவ்வளவு மதிப்புமிக்கவர்கள் என்பதை இது காட்டுகிறது. விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது என்ற இயேசுவின் வார்த்தைகள் நாம் கடவுளின் அரசிற்குள் நுழையவும் அதில் நிலைத்திருக்கவும் தேவைப்படும் ஆன்மீக போராட்டத்தையும் உறுதியான முயற்சியையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. இது ஒரு மந்தமான பயணம் அல்ல. இது விசுவாசத்துடனும் துணிச்சலுடனும் இடையறாத அர்ப்பணிப்புடனும் வாழ வேண்டிய அழைப்பு. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று இயேசு முடிக்கிறார். ஆண்டவர் இன்றும் நம்மிடம் பேசுகிறார். அவருடைய அழைப்பிற்கு செவிகொடுத்து அவருடைய விருப்பத்தை நம் வாழ்வில் நிறைவேற்ற நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த சிந்தனைகளுடன் நாமும் விண்ணரசை தேடி அதில் வாழ உறுதியுடன் செயல்பட அருளை வேண்டி நம் இதயங்களை திறப்போம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.